தோழர்களே, திராவிட இயக்கத்தின் தலைவர்களில் முதுபெரும் தலைவராக இருந்தவர் திரு.செங்கோட்டையன் அவர்கள். அவர் திடீரென்று தவெகவிற்கு சென்று சேர்ந்திருக்கிறார். இதுநாள் வரையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்த இவர் இப்போது தவெகவில் சென்று தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார். திராவிட இயக்க கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து விட்டார் போல இருக்கிறது. இப்போது நமக்கு இருக்கும் சந்தேகம் என்னவென்றால், இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சமாதிக்கும் ஜெயலலிதாவுடைய சமாதிக்கும் சென்று மலர் வளையம் வைத்து விட்டு வந்திருக்கிறார். இப்போ இவருக்கு தலைவர் விஜயா அல்லது ஜெயலலிதாவா எம்ஜிஆரா என்ற சந்தேகம் வலுக்கிறது நமக்கு.